பாருங்க, நான் டீயும் பட்டாணியும் தாளித்து சாப்பிட்றேன். ராமு பாருங்க, கொடுக்கணுமா அவனுக்கு. என்னம்மா? ஆ வேணுமாக்கும்? ஆ சாப்பிடுவீரா? ம் ராமு, நாங்கள் சாப்பிட்றதெல்லாம் சாப்பிடுவே தங்கம். ஆமாம்மா, அடேங்க பொண்ணு சீன் போடுவோம் கேட்டேன்னா. வேணுமா? இந்த அம்மா சாப்பிட்றேன் பாரு. வேணுமா? வேணுமா தங்கம்? வேணுமா? ம் அங்கே பார்க்கக்கூடாது, குருவியெல்லாம் பார்க்கக்கூடாது. அடி பிச்சு புடியும் பிச்சு குருவிட்டெல்லாம் போனேன்னா. குருவியை பார்க்கக்கூடாதா? நல்ல பிள்ளைல ராமு, நல்ல பிள்ளைல ராமு. என்னம்மா, நல்ல பிள்ளை தானே? ஆனால் கதவை திறந்தா போதும், எப்படா வெளியே போவோன்ட்டு ஓடிடுவான் திருட்டு பைய. என்ன பேசன்னு யோசிக்கான். என்ன?